இருந்தாலும் சரி, பொது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் பகுதியை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்போது வேண்டுமென்றாலும் என்னிடத்தில் வாருங்கள், அதை செய்து கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியை நான் உங்களுக்கு மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். குறுகிய காலகட்டத்தில் ஏராளமான கேள்விகளை பாராளுமன்றத்தில் கேட்டதல்ல, ஏராளமான பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசி இருக்கின்றேன். தமிழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்களை சந்தித்து எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மத்தியிலே இருக்கின்ற அமைச்சர்களை சந்தித்து வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் மூலம் ஒவ்வொன்றாக நம்மால் செய்ய முடியும். இந்த குறுகிய காலத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன் அதை மீண்டும் மீண்டும் அமைச்சரை சந்தித்து இப்போது அது 290 கோடி ரூபாய் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனை மேம்படுத்துவதற்காக அரசு ஒதுக்கி இருக்கிறது. அதை கட்டி முடிக்கின்ற போது உலகத்தரம் வாய்ந்த விமான நிலையத்தை போன்று நெல்லை ரயில்வே ஸ்டேஷன் மாற இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். அதை போன்றுதான் நம்முடைய பொது மருத்துவமனையில் இப்போது ஏற்கனவே 2021இல் 72 கோடி ரூபாயை சாங்ஷன் பண்ணி அதில் 36 கோடி ரூபாயை ஒதுக்கி கட்டிடம் கட்டினார்கள். அதன் பிறகு அந்த பணத்தை தரவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்திலே சொன்னார்கள், 36 கோடி ரூபாய் மத்திய அரசு நிலுவையில் இருக்கிறது, தரமாட்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த அமைச்சரை மீண்டும் மீண்டும் சந்தித்து கடிதம் கொடுத்து இப்போது கடந்த வாரம் மீண்டும் அந்த 36 லட்சம் ரூபாய் நமக்கு இங்கே வந்திருக்கின்ற நிதி தமிழக அரசுக்கு, அதை கொண்டு அந்த மருத்துவமனையில் மீண்டும் புதிய கட்டிடத்தை கட்ட இருக்கின்றார்கள். இஎஸ்ஐ நீங்கள் பத்திரிகையில பார்த்திருப்பீர்கள். இஎஸ்ஐ மருத்துவமனையில் 100 பெட் இருக்கின்றது, அதை 300ஆக மாற்ற வேண்டும் என்று கூறினேன். பாராளுமன்றத்தில் பேசிய போது அமைச்சர் அவர்கள் 50% அதிகமாக கொடுக்கின்றோம் என்று சொல்லி அது 150ஆக மாற இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் நான் சமீபத்திலே நம்முடைய 3 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய வனத்துறை அமைச்சரை சந்தித்து பன்றிகள் எப்படி அழிக்கிறது, அதிலிருந்து விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தினேன். அங்கே அருவியிலே குளிப்பதற்கு 30 ரூபாய் இருந்தது, 40ஆக உயர்த்துகின்றார்கள். அருவியில் குளிப்பதற்கு கட்டணம் வசூலிக்க கூடாது என்று சொன்னேன். நேற்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் 20 ரூபாயாக அதை குறைத்து உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லா பிரச்சனைகளையும் இங்கே தெரியும். 28 மீனவர்கள் காணாமல் ஜெயிலிலே பிடித்து வைத்த போது அதை மீட்டுக் கொண்டு வந்தோம். கடந்த வாரம் ஜமைக்காவிலே மரணமடைந்த ஒரு வாலிபர், நெல்லையிலே வாலிபரை கொண்டு வருவதற்கு முழு பொறுப்பையும் ஏற்று அவருடைய உடலை இங்கே கொண்டு வந்து சேர்த்தோம். அதை போன்று நம்முடைய தொகுதியை சார்ந்த மக்களுக்கு இதுவரையிலும் இவ்வளவு நாட்களுக்குள்ளால் 36 லட்சம் ரூபாய் அவர் நோய்வாய்ப்பட்டதற்கு நம்முடைய பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து 36 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். ஒரு ஆண்டில் அதிகபட்சம் 36 லட்சம் தான் உண்டு. மீண்டும் பலருக்கு எழுதியிருக்கின்றேன். அவைகளை பெற்றுவதற்கான இந்த கோரிக்கைகளை நாம் வலியுறுத்துவோம். குறிப்பாக தாமிரபரணியை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். எல்லோரும் சேர்ந்து என்னிடத்தில் வந்தார்கள். தாமிரபரணியை சுத்தப்படுத்த வேண்டும், அதை சுகாதாரமானதாக அளக்க வேண்டும், கழிவு கலப்பதை தடுக்க வேண்டும். இதற்காக நாம் பல கோரிக்கைகளை வைத்தோம். மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். உதவி செய்வதாக சொல்லி இருக்கின்றார்கள். இதற்கிடையில் நீதிமன்றத்திலே வழக்கில் நாம் நேரடியாக ஆஜராகி அங்கே நீதிமன்றத்திலே போராடி இப்போது தமிழக அரசு அதை செய்வதற்கு திட்டம் தீட்டி தமிழக அரசுக்கு அறிவித்திருக்கின்றது. குலவணிகர்புரத்திலே ஒய் வடிவ மேம்பாலம் வேண்டும் என்கிற கோரிக்கை 20 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையிலே இருந்து கொண்டிருந்தது. இப்போது அந்த ரோடு இதுவரை தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தது. எனவே மத்திய அரசில் நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்போது அந்த தேசிய நெடுஞ்சாலை மாற்றப்பட்டு அது ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலையாக இருக்கிறது. மாநில நெடுஞ்சாலையாக இருந்தால் மத்திய அரசு செய்யாது. எனவே தமிழக அரசிலே நாம் கேட்டுக்கொண்டோம். முதல்வர் அவர்கள் இங்கே வந்தபோது ஒய்வடிவ மேம்பாட்டத்திற்கு 125 கோடி ரூபாய் ஒதுக்கி அறிவித்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாம் போராடுவோம், வாதாடுவோம், பேசுவோம். இல்லை நீதிமன்றத்திற்கு சென்றாவது உங்களுக்காக பெற்றுத் தருவேன் என்ற உறுதிமொழியை கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.